காதலும் சில கேள்விகளும், உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். கேள்வி இரண்டு. தோழர், உழைக்கும் வர்க்க பெண்கள் மீது ஏன் அதே உழைக்கும் வர்க்க ஆண்களுக்கு காதல் வரவில்லை? மாறாக வெள்ளைத்தோல் கொண்ட பெண்களை ஏன் காதலிக்கின்றனர்? பெரும்பான்மையான ஆண்களுக்கு வெள்ளைத்தோல் பெண்கள் பிடிக்க காரணம் கருப்பு நிறத்தின் மீது கொண்டிருக்கும் ஒவ்வாமை என சொல்லலாம். உழைக்கும் வர்க்க ஆண்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எந்த மட்டத்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருப்பு இரண்டாம் பட்சம்தான். பெண்களுக்கான தேர்வில் அவர்களுக்கு அதிகாரம் இருக்காது என்பதால் கருப்பு ஆண்கள் தப்பிக்கிறார். அவர்களின் விருப்பம் வைத்து எடை போட்டால் பெரும்பாலான பெண்களின் விருப்பம் வெள்ளைத்தோலாக தான் இருக்கிறது. ஆண்களுக்கு தேர்வு செய்யும் அதிகாரம் இருப்பதால் வெள்ளைத்தோல் பெண்களே பிரதான தேர்வாக இருக்கிறார்கள். காரணம், இந்திய சமூகத்தை பொறுத்தவரை கருப்பு நிறம் என்பது தாழ்வான நிறமாக இரு முக்கிய அதிகாரங்கள் நிறுவுகின்றன: பார்ப்பனியம், முதலாளித்துவம். பார்ப்பனர்களுக்கு வெள்ளைத்தோலே உயர்தரம் என்பதால் அவர்களால் ஊட்டி வளர்க்கப்படும் பார்ப்பனியவாதிகளுக்கும் அதுவே உயர்தரமாகிறது. முதலாளித்துவம் கருப்பு என்பது அழகின்மை என பிரச்சாரம் செய்வதால் அங்கும் வெள்ளைத்தோலே மேன்மையாகிறது. எனவே ஜீன் பூலில் மேன்மையான ஜீன் வெள்ளைத்தோல் ஜீன் தான் என நம்பி அடுத்த தலைமுறையாக வெள்ளைத்தோலை உருவாக்க வேண்டும் என விரும்பி வெள்ளைத்தோல் இணையரை தேர்ந்தெடுக்கிறோம், விரும்புகிறோம். நம்மில் பலரையே எடுத்துக்கொள்ளுங்கள். கருப்பாக ஒருவரும் வெளுப்பாக ஒருவரும் வந்து பேசினால் நாம் அதிகமாக வெளுப்பாக இருப்பவரை நோக்கித்தான் பேசுவோம். முற்போக்கே பேசினாலும் ஆழ் மனதில் நாம் அப்படித்தான் டியூன் செய்யப்பட்டிருக்கிறோம். அத்தகைய புறக்கணிப்பை நாம் அதிகம் அனுபவித்ததால் கான்சியஸாக என்னிடம் பேசுபவர்களிடம் பாரபட்சம் இருந்துவிடக் கூடாதென்ற விழிப்புணர்வுடன் பேசுவேன். சொல்ல போனால் முதலிடத்தை வெளுப்பாக இல்லாதவர்க்கே அளிப்பேன். கருப்பு நிறம் போன்ற பல கல்ச்சுரல் ஸ்டீரியோடைப்பிங் நம்மிடம் உள்ளன. பழங்குடிகளிடம் அதிக நெருக்கம் இருக்கும் மக்களின் இயல்பு இந்த நாகரிக உலகுக்கு ஒவ்வாத தன்மையை கொண்டிருக்கும். சத்தமாக பேசுவார்கள். பல நேரங்களில் ரிசர்வ்டாக இருப்பார்கள். பேசினாலும் நேரடியாக பொட்டில் தெறிப்பது போல் பேசுவார்கள். முகத்தில் இலகுத்தன்மை இல்லாமல் இறுக்கமாக இருக்கும். பழங்குடித்தன்மையிலிருந்து விலகி செல்பவர்களை பாருங்கள். விலகி செல்லும் தூரத்திற்கேற்ப போலித்தனம் சூடியிருப்பார்கள். போலியான புன்னகை, செயற்கையான உணர்ச்சிகள், அதீத பாவனைகள் போன்றவை. இத்தகைய விஷயங்களை அவதானித்து போலிகளை தவிர்த்து உண்மையுடன் பழக கான்சியஸ் எஃபர்ட் போட்டு நாம் நம்மின் பழக்கங்களையே மாற்றிவிட வேண்டும். நமக்கு ஆதாரமான மரபு நிறத்தை புறக்கணிப்பது மட்டுமின்றி கீழாகவே நடத்துகிறோமெனில் எத்தனை செயற்கையான பூச்சு வாழ்க்கைக்குள் நாம் சிக்கியிருக்கிறோம் என பாருங்கள். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.